அமெரிக்கா மட்டுமல்ல, உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச ஒரு மரணம் தான் சார்லி கிர்க்குடைய மரணம். வெறும் 31 வயதான ஒரு நபர். ஆனா அவர் மேல அந்த அளவுக்கு வெறுப்புணர்ச்சி. இவர் மேல அதிகம் வெறுப்புணர்ச்சி காட்டினது யார் தெரியுமா? LGBTQ community சேர்ந்தவர்கள். ஏன்னா அவர் அவர்களுடைய சிந்தனைக்கு எதிரான ஒரு நபராக தன்னை காண்பித்துக் கொண்டது. இப்ப கூட அவருடைய மரணத்திற்கு காரணம் இதே கம்யூனிட்டி சேர்ந்த ஒரு நபராக சொல்லப்படுது. அவர் தான் டைலர் ராபின்சன். வெறும் 22 வயதான இந்த நபர் இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்ததற்கு காரணம் கூட அவருடைய பார்ட்னர் தான். ஏன்னா அவங்க ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் உமன். எப்போ டைலர் ராபின்சன் அவங்க கூட ரிலேஷன்ஷிப்புக்குள்ள போனாரோ அதற்கப்புறம் LGBTQ கம்யூனிட்டிக்கு எதிராக வரக்கூடிய குரலுக்கு இவர் எதிர்வினை ஆற்ற ஆரம்பிச்சிருக்கிறார். இதை சொன்னது டைலர் ராபின்சனுடைய அம்மா. அப்படி பார்க்கும் பொழுது இறந்து போன சார்லிக்கு கூட LGBTQ கம்யூனிட்டிக்கு அகேன்ஸ்டான ஒரு நபர். டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடி ஜோ பைடனுடைய ஆட்சி காலத்துல LGBTQ community அப்படிங்கிறது குரோ ஆயிட்டு இருந்தது. ஆனா இப்போ அதற்கு எதிரான குரல் அப்படிங்கிறது தான் அமெரிக்கால ஓங்கி நிக்குது. அந்த ஒரு விஷயத்தை தாங்கிக் கொள்ள முடியல. அதுல ரொம்ப முனைப்போட செயல்பட்ட நபர் சார்லிக்கு. அதனாலதான் அவர் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்ப வெளியில வந்திருக்கு. பட் இத டைலர் ராபின்சன் ஒத்துக்கொள்ளல. ஈவன் அவர் வாயை திறக்கல. ஆனா இந்த தகவல் அவரை சுத்தி இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட விசாரிக்கும் பொழுது தெரிய வந்தது. ஈவன் அவருடைய பார்ட்னர் கிட்ட இவர் அனுப்பிச்ச மெசேஜஸ் எல்லாமே இவர் தான் இந்த குற்றத்தை செஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ப வைக்குது. இது உறுதி செய்யப்பட்டால் எப்படியும் அவருக்கு மரண தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்படும். பட் ஒரு நபரை வார்த்தைகள் மூலியமா தோற்கடிக்கிறதை விட்டுட்டு கொல்றது தான் சரியான வழின்னு நினைக்கிறது எப்பேற்பட்ட சிந்தனையா இருக்கும்? இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.